ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இதுக்கு பேர் என்னன்னு தெரியுங்களா? கல்லாப்பழம். இதுவும் வருஷத்தில் ஒரு முறை தான் பழுக்கும். அங்கெல்லாம் இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, எங்கள் காட்டில் இது கல்லாப்பழம்னு சொல்லுவோம். உங்கள் மலையில் இருக்கா? இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மரம் தான் கல்லா மரம், கல்லாப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழத்தை எடுற தம்பின்னா இப்படி புடி.
அதான் மரத்தை செலவு
நான் பாருங்க, சாப்பிட்டீங்கன்னா இனிமையாக இருக்கும். ஓகே பாய். பாருங்க, பெருசினா பால் அப்படி ரெட் கலர் இருக்கும். ம் பார்த்தீங்களா? ப்ளட்டு மாதிரி இருக்கும்.
இது செண்டு வா.
ம் பாருங்க, அவ்வளோ தெரியுதா? பாருங்க. ம் பெட் மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா? ம் அதை நான் அப்படியே சாப்பிடுவோம்.
கட்டு
ஏங்க இங்கே பாருங்க, இந்த கீரையை சாப்பிட்டீங்கன்னா சுகர் பிபிஎல்லாம் உங்களுக்கு குறையுங்க. இது பேர் என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இது சீங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேருங்க. பாருங்க, இதை வந்து நீங்கள் வேச்சி நல்லா பொரியல் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல வந்து சுகரு நல்லாவே குறையும். நாங்களாம் அதை பச்சைதாக சாப்பிடுங்க. பாருங்க, இதோட இலை பார்த்தீங்களா? இது நம்ம வீட்டில்
அதை அருவாள் நார் போட்டு கழிச்சு அதெல்லாம் கிளீனாக அடிச்சு அதை ஒரு ஒரு பக்கம் கட்டிக்கிட்டோம்.
நம்ம வீட்டில் இது வந்து இது செய்யலான்ட்டு இதை இதை பறிச்சிட்ருக்குறேங்க. பார்த்தீங்களா? இந்த கீரைங்க சுகருக்கு அருமையானதுங்க. இது சாப்பிட்டு வந்தீங்க, இது வந்து வருடத்துக்கு ஒரு முறை தான், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த காய் உண்டாகும். பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை நாங்கள் பச்சைதாக கூட சாப்பிடுவோம். சரிங்களா? நல்லா பார்த்துங்க. இதெல்லாம் உங்கள் இதெல்லாம் காட்டுக்குள்ளே தான் கிடைக்கும். இதில் ரெண்டு.